அருமையான சகோதரினியின் மறைவை கேட்டவுடனே தமிழ் கிறிஸ்தவ உலகம் மட்டுமல்ல, பிற மாநிலங்களில் உள்ள அநேக தேவ மக்களுடைய இருதயமும் ஒரு பெரும் அதிர்ச்சிக்குள்ளானது என்பதை நாம் எல்லாரும் அறிவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் துவக்கத்தில் நம்ம எல்லாரையும் பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியது துருக்கி சிரியாவிலே நடந்த பூமி அதிர்வு. அதற்கு அடுத்து என்னை பொறுத்தவரையிலே கிறிஸ்தவ உலகத்தை குலுக்கிய ஒரு செய்தி இதுதான் என்று நான் நிச்சயமாக சொல்ல முடியும். அருமையான கிறிஸ்டினா ஐந்து வயதாக இருக்கும் பொழுது சிஎம்சி மருத்துவமனையில் பன்னிரண்டு மணி நேர இருதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டார். முழு குடும்பமும் சிஎம்சி மருத்துவமனையில் உள்ள நடுப்பகுதியில் உள்ள சிற்றாலயத்தில் முழங்காலிட்டு அழுது ஜெபித்து கொண்டிருந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். ஏனென்றால் அப்பொழுது நான் சிஎம்சி மருத்துவமனையில் ஒரு பொறியாளராக நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த நாட்களிலே குடும்பத்தார் அத்தனை பேரும் தங்களுடைய தங்கைக்காக, தங்களுடைய அக்காவுக்காக, தங்களுடைய மகளுக்காக சிந்திய கண்ணீர் ஆண்டவர் தமது துர்த்தியிலே வைத்து இத்தனை ஆண்டுகள், அடுத்து ஐம்பது ஆண்டுகள் அவர்களுக்கு வாழ்க்கையை கூட்டி கொடுத்தார். அருமையான சகோதரி பன்னிரண்டு பேரில் பத்தாவது பிள்ளை. அவர்கள் அப்பாவுக்கு அவர்கள் அப்பாவுடைய பெயர் மிஸ்டர் ஏடிஜே செல்லத்துரை என்பது. அவர்கள் வீட்டிலே பல முறை நாங்கள் தங்கியிருந்திருக்கிறோம். ஸோ சகோதரன் ஜிபிஎஸ் ராபின்சனுக்கு கிறிஸ்டினாவை தெரிவதற்கு முன்பதாக எனக்கு நன்றாக தெரியும். ஸோ அவ்வளவு ஒரு எனக்கு எங்களுடைய உபசரிப்பிலே அவர்களை நாங்கள் யாருமே அடித்து கொள்ள முடியாது. அவளை பாருங்கள் எப்படி உபசரிக்கிறாள் என்று நாங்கள் அடிக்கடி நாங்கள் பேசுவோம். இப்பொழுதும் அருமையான சகோதரி நம்மை விட்டு பிரிந்து போன பிறகு அவர்களுடைய காரியங்களையே அதிகமாக பேசாமல் அதை அநேகர் பேசிவிட்டார்கள். தேவனுடைய வார்த்தையிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், விருந்து வீட்டுக்கு போவதை விட துக்க வீட்டுக்கு போவது நலம். ஏனென்றால் ஒவ்வொருவனும் அங்கே தனது முடிவை சிந்திப்பான். ஸோ இப்பொழுது அதற்கு நான் சில நிமிடங்கள் உங்களோடு கூட எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். சகோதரனுடைய முடிவுக்காக அஞ்சலி செலுத்த வந்திருக்கிற நாம் இப்பொழுது நமது முடிவை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஏனென்றால் ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். ஆனால் இந்த நாளிலே தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபத்திலிருந்து அல்லது ஜெப சங்கீதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவரே, எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். எங்களுடைய வாரங்களை அல்ல, எங்களுடைய மாதங்களை அல்ல, எங்களுடைய ஆண்டுகளை அல்ல, எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். பொருள் என்ன? ஒவ்வொரு நாளும் நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற கிருபை இல்லை, தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற பிச்சை. கிருபை என்பதற்கு விளக்கத்தை கொடுக்க வேண்டுமானால் நான் கண்டுபிடித்த ஒரே வார்த்தை, ஒரே பொருள் பிச்சை. சொல்லுங்க, கிருபையினால் என்ன? பிச்சை. ஆண்டவர் ஒவ்வொரு நாளையும் நமக்கு பிச்சையாக போடுகிறார். இதைத்தான் யாக்கோபு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சொந்த சகோதரர், அவர் என்ன சொன்னார் என்றால், நம்முடைய வாழ்க்கையெல்லாம் புகையை போல் இருக்கிறது. பனியாவது கொஞ்ச நேரம் தரித்திருக்கும், தங்கி இருக்கும். ஆனால் இந்த புகை இருக்குதே அப்படியே போயிடும். அது புகையை போல் கடந்து போகிறது. எனவே நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? கர்த்தருக்கு சித்தமானால் அது போதும்ல. கர்த்தருக்கு சித்தமானான்னு சொன்னா போதும்ல. இன்னொன்னு சேர்த்து சொல்றாரு, நாங்களும் உயிரோடு இருந்தா. கர்த்தருக்கு சித்தமானா இருந்தா தானே உயிரோடு இருப்போம். அது யோசித்து பார்த்தீங்களா என்னைக்காவது? கர்த்தருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இதை செய்வோம். அப்பதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பிச்சை என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். எனவே இப்பொழுது ஒரு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருக்கு முன்பாக நம்மை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். என்ன தெரியுமா? அதே யாக்கோபு அப்போஸ்தலன் சொன்னார், ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக முறையிடாதிருங்கள். Do not grumble one against other. ஏனென்றால் judge is at the door. நியாயாதிபதி வாசலிலே நிற்கிறார். இப்பொழுது நாம் எல்லாரும் கோர்ட் ரூம்ல இருக்கிறோம். வழக்கு மன்றத்திலே நாம் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறோம். இதை எப்படி தீர்ப்பதென்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஜட்ஜி அங்க வாசல்ல இருக்காரு. ஜட்ஜி வாசல்ல இருக்கும்போது நம்மளே ஒருத்தர் ஒருத்தர் தீர்த்துக்கிற மாதிரி எப்படி? அவர் வரட்டும், அவர் வாசலுக்கு வந்துட்டாரு, கார்ல இருந்தெல்லாம் இறங்கியாச்சு, வாசலில் இருக்கிறார். வாசல்ல அவர் இருக்கிறதுனால இப்ப நீங்க ஒருவர் ஒருவர் தீர்ப்பு சொல்லுகிறது, ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக முறையிடுகிறது, ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக பேசுகிறது, ஸ்டாப் it.
அதை நிறுத்துங்கள். ஏனென்றால் அவர் வாசலிலே இருக்கிறார். ஏன் யாக்கோபு அவ்விதமான வார்த்தையை சொன்னார் தெரியுமா? பொதுவாக எல்லாரையும் ஏன் அவர் கண்டித்தார் தெரியுமா? தன்னுடைய நிருபத்தின் மூன்றாம் அத்தியாயம் இரண்டாம் வசனத்திலே அவர் சொன்னது, நாம் எல்லாரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். நல்லா கவனிங்க. We all stumble in many things. All many. எல்லாரும் தவறுகிறோம், அநேக விஷயங்களில் தவறுகிறோம். வேறு வேறு விதங்களிலே, வேறு வேறு வழிகளிலே, வேறு வேறு செயல்பாடுகளிலே தவறுகிறோம். அதனால்தான் இந்த அருமையான பாஸ்டர் ஐயா அந்த சங்கீதம் வாசித்தாங்க. ரொம்ப பிரியமான ஒரு வார்த்தை, ஆண்டவரே நீர் அக்கிரமத்தை கவனித்தீர்ப்பீரானால் முடிங்க, யார் உமக்கு முன்பாக நிற்க முடியும்? இங்க உட்கார்ந்துருக்கிறவங்க நம்ம எல்லாருடைய லைஃபையும் அப்படியே ஆண்டவர் வீடியோ போட்டு இங்க காட்டினா எல்லாரும் ஓடிடுவோம். நீங்க ஓடுறீங்களோ இல்லையோ, நான் ஓடிடுவேன். அதான் பைபிள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மற்றவனை குற்றம் சாட்டுகிறதுக்கு நீர் யார்? மற்றவனுக்கு விரோதமாக பேசுகிறதுக்கு உனக்கு என்ன உரிமை உண்டு? அதை தான் பவுல் அப்போஸ்தலன் அழகாக சொன்னார். காலத்திற்கு முன்பே, காலம் நாங்க என்ன? ஒன்று ஆண்டவருடைய வருகை, இல்லைன்னா நம்முடைய முடிவு. காலத்திற்கு முன்பே ஒன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். ஒன்றை குறித்தும் அப்படின்னா ஒரு கேள்வி, பிரதர் நீங்க அப்படி சொல்றதுனால தீயது நடக்குது, தீங்கு நடக்குதுன்னா சமரசம் பண்ணி போக சொல்றீங்களா, ஒத்து போக சொல்றீங்களா? இல்லை, அதை நான் சொல்லவில்லை. நான் சொல்லுவது என்னவென்றால், நீங்கள் நிதானிப்பு செய்யலாம், நியாய தீர்ப்பு செய்யக்கூடாது. நல்லா கவனிங்க. You can discern but you cannot judge. எதை சொன்னாலும் அது பொருள் சார்ந்து இருக்கலாம், ஆள் சார்ந்து இருக்கக்கூடாது. நீங்கள் எதை சொன்னாலும் கிறிஸ்தவ உலகம் இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிறதை நன்றாக புரிந்து கொள்ளும். You can be objective, you should not be subjective. எதை பேசினாலும் பொருள் சார்ந்து பேசலாம், ஆள் சார்ந்து பேசக்கூடாது. உபதேசத்தை பேசினாலும் அப்படித்தான். I am a Bible teacher for fifty two years. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் உலகறிந்த ஒரு திருமறை போதகன்.
என்னுடைய பெயரை சொன்ன உடனே ஆரோக்கிய உபதேசம் என்று சொல்லுவார்கள், சவுண்ட் டாக்டர் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்று வரை ஒரு தடவையாவது பேச்சிலோ எழுத்திலோ உரையாடலிலோ எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு ஆளையும் நான் தாக்கினதே கிடையாது. ஏனென்றால் நான் எந்த ஒரு தேவனுடைய ஊழியனுக்கும் தேவனுடைய பிள்ளைக்கும் எதிரி அல்ல. எனக்கு ஒரே எதிரி. அந்த எதிரி யார் தெரியுமா? பிசாசு. ஒரே விசுவாசம், ஒரே நம்பிக்கை, ஒரே ஞானஸ்நானம், ஒரே கர்த்தர், ஒரே பிதாவானவர், ஒரே ஆவியானவர், ஒரே நம்பிக்கை. ஏழு போதாது, கிறிஸ்தவ உலகத்திற்கு இன்னொன்னு வேணும். என்ன தெரியுமா? ஒரே பிசாசு, ஒரே சத்துரு. சொல்லுங்க, ஒரே சத்துரு, ஒன் எனிமி. இந்த ஏழோட நின்று நம்ம சண்டை போட்டுட்டு தான் இருக்கோம். ஏழை வச்சு இந்த எட்டு வந்தால் தான் சரியாகும். எட்டு என்ன தெரியுமா? ஒரே எனிமி, ஒரே சத்துரு, ஒன் எனிமி. பிரியமானவர்களே, இந்த ஒரு முக்கியமான தீர்மானத்திற்குள் நாம் இன்று வந்தாக வேண்டும். அதைத்தான் பவுல் எச்சரிப்பாக சொன்னார். நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள். If you bite one another, you will be devoured by one another. அதனால தான் இன்னைக்கு வந்து சர்ச்சிலேயே இப்போ பிவேர் ஆஃப் டாக்ஸ்னு போட வேண்டியது இருக்கு. விசுவாசிகளே இப்போ கடிக்கிறவங்களாயிட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். ஊழியக்காரரை கடிக்கிறது, விசுவாசிகளை கடிக்கிறது, பாஸ்டரை கடிக்கிறது. நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள். கவனமாக இருங்கள். சகோதரன் ஜிபிஎஸ் ராபின்சன் அவர் நல்லா ஊழியம் செய்தோம், அங்க போனோம் அங்க போனோம், ஆவியான் எல்லாம் சொன்னாரு. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியுமா? அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஊழியக்காரனாலே உபத்திரவத்தின் பாதையில் போகிறவன் என்றுதான் பொருள். மற்றவங்கெல்லாம் தூங்குவீங்க, ஊழியக்காரர் ராத்திரி அழுவான், காலையில கொஞ்சம் பவுடர் போட்டுக்கிட்டு உங்க முன்னால சிரிப்பான். ஏன்னா சிரிக்கணும்ல, ஏன்னா உங்க அழுகையை கேட்கறதுக்கு அவன் அழக்கூடாது இல்லையா? அதனால அவர் ராத்திரி அழுதுவான். ஸோ ஊழியக்காரங்க ராத்திரி அழுவார்கள், பகலிலே உங்களோடு சேர்ந்து மகிழ்வார்கள், அவ்வளவுதான். எனவே பிரியமானவர்களே, இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் தமிழக ஊழியர், இந்திய ஊழியர், உலகத்தில் உள்ள கிறிஸ்தவ ஊழியர் அத்தனை பேர் சார்பிலும் இந்த முக்கியமான வேளையிலே நான் கொடுக்கிற ஒரு வார்த்தை, நியாயாதிபதி வாசலில் நிற்கிறார். எனவே ஒருவருக்கொருவர் முறையிடாதிருப்போம், ஒருவருக்காக ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் பேசாமல் இருப்போம்.
எப்படியாவது எல்லாரோடும் சமாதானமாக இருப்போம். ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. என்ன சமாதானம் சொல்லிட்டு பரிசுத்தங்கிறார்? ஆமா, சமாதானம் தான் பரிசுத்தம். யாவரோடும் சமாதானமாக இருங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இது என்ன அர்த்தம்? சமாதானம் பரிசுத்தம். அதாங்க சமாதானமா இருக்கிறதா பரிசுத்தம். காணாத தேவனை ஸ்தோத்தரிக்கலாம், துதிக்கலாம், கூப்பாடு போடலாம், எல்லாம் செய்யலாம். கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறலைன்னா காணாத தேவனிடத்தில் அன்பு கூற முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சமாதானம் தான் பரிசுத்தம். அந்த பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இருந்த இடங்களிலே எல்லாரும் நாம் எழுந்து முதலாவது ஆண்டவரே, இன்று முதல், இன்று முதல் அல்ல, இந்த நேரம் முதல் நான் ஒருவருக்கும் விரோதமாக பேச மாட்டேன், ஒருவரையும் நான் வீண் வார்த்தைகளினால் திட்ட மாட்டேன். ஏதாவது ஒரு காரியத்தை சொல்ல வேண்டுமானால் அந்த நபரிடம் பேசுவேன், அவரை அரவணைப்பேன், நான் சமாதானமாக இருப்பேன். அந்த பரிசுத்தத்திற்கு நான் இன்றைக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று நாம் இப்பொழுது ஒப்புக் கொடுப்போம். எல்லாரும் எழுந்து நில்லுங்க. All of you stand in the presence of God. Keep your eyes closed, heads bowed down, hearts lifted up to God. இதுதான் நாம் இந்த சகோதரிக்கு கிறிஸ்தினா என்ற பெயருடன் கிறிஸ்துவை போல் வாழ்ந்த இந்த சகோதரிக்கு நாம் கொடுக்கக்கூடிய அஞ்சலி. மற்றதெல்லாம் பாரம்பரியம், வெறும் ட்ரெடிஷன். பட் உண்மையான காரியம் இதுதான். All eyes closed, heads bowed down. விரும்பியவர்கள் கரங்களை உயர்த்திக் கொள்ளுங்கள். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான முற்பகல் வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். தேவரே, இந்த நாளிலே எங்களை எல்லாம் இங்கே கூட்டி சேர்த்த அந்த பெரிய பரம நோக்கத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சகோதரியை நாங்கள் இப்பொழுது அனுப்பி வைக்கவில்லை, அவர்கள் ஏற்கனவே வந்து சேர்ந்து விட்டார்கள். ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் முக்கியமான ஒரு அர்ப்பணிப்பின் வேளைக்குள் இப்பொழுது வந்திருக்கிறோம். தனது முடிவை சந்திக்க வேண்டிய ஒரு வேளைக்குள்ளே வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு முடிவு உண்டு ஆண்டவரே. எப்பொழுது இவ்விதமான ஒரு பெட்டிக்குள்ளே நாங்கள் கடத்தப்படுவோம் என்று நாங்கள் அறியோம். அது இன்றா இருக்கலாம், நாளையா இருக்கலாம், இன்று மாலையாக இருக்கலாம், யாருக்கு தெரியும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை புகை போன்றது ஆண்டவரே. கர்த்தாவே, அந்த உணர்வுக்குள், அந்த உணர்த்துதலுக்குள் ஆண்டவரே எங்கள் எல்லாரையும் இந்த வேளையிலே கொண்டு வாரும் ஆண்டவரே. நாங்கள் தீர்மானம் பண்ணுகிறோம், இந்த வேளை முதல் ஒருவருக்கு விரோதமாகவும் தீயதை நாங்கள் பேசவே மாட்டோம். உண்மையோ பொய்யோ அது எங்கள் வேலை அல்ல.
விழுந்தாலும் எழுந்தாலும் நீ அவனுடைய எஜமான் அல்ல, அவன் இன்னொருவருக்கு வேலைக்காரன். அவர்தான் அவனுக்காக ஜீவனை கொடுத்து உயிரோடு எழுந்தவர். கர்த்தாவே, இந்த சவாலை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த வேளையில் நாங்கள் எல்லாரும் உம்முடைய சமூகத்திலே எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் சொல்லுகிற இந்த வார்த்தையை நீ தயவாய் ஏற்றுக்கொள்ளும். எல்லாரும் சேர்ந்து என்னோடு கூட சொல்லுங்கள். ஆண்டவர், என் கன்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் எப்பொழுதும் பிரியமாயிருப்பதாக. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தீர்மானமும் எப்பொழுதும் உமது சமூகத்தில் பிரியமாயிருப்பதாக. ஆமென்.